நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவின் துரோகம் -ஆதாரத்தை வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி, அதிர்ந்து போன சட்டமன்ற வளாகம். என்ன துரோகம் திமுக செய்திருக்குது, அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன ஆதாரத்தை வெளியிட்டாரு, எல்லாவற்றையும் பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கட்டும். இந்த விவசாயிக்கு உங்களை விட்டால் வேறு யார் தான் ஆதரவு இருக்கிறாங்க? கட்டாந்தரையில் உட்காந்துக்கின்னு பேசுகிறானேன்னு பார்க்காதீங்க, கருத்து நல்லா இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். முதல்ல திமுகவுடைய துரோகம் என்ன பார்த்து விடலாமா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்றதை ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
நாங்கள் இந்த வருங்காலத்தில் நாங்கள் எல்லா சமுதாயங்களும் திரட்டி கடுமையான போராட்டங்கள் நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம், தயார் நிலையில் இருக்கிறோம் நாங்கள். அதே போன்று இந்த வன்னியர்களுக்கு பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் கடுமையான போராட்டங்கள் அரசு சந்திக்கக்கூடும். ஏன்னா இது வந்து வன்னியர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நான் வன்னியர்கள் சொன்னா இது ஏதோ ஜாதி பிரச்சனை பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. இது சமூக நீதி பிரச்சனை. வன்னியர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள். ரெண்டு சமுதாயம் வந்து 40 விழுக்காடு மக்கள் தொகையில் அடங்கிய சமுதாயங்கள். இந்த ரெண்டு சமுதாயம் முன்னேறிச்சுன்னா தமிழ்நாடு முன்னேறும். அதுதான் சோசியல் ஜஸ்டிஸ். ஆனா அது முன்னேறுவதற்கு இவங்களுக்கு விருப்பம் கிடையாது. இந்த ரெண்டு சமுதாயமும் குடிசையில தான் இருக்கணும், கூலி வேலை செய்யணும், ரோடு போடணும், களை எடுக்கணும், சாராயத்தை குடிக்கணும், ஓட்டு போடணும் அவங்களுக்கு, அவ்வளவுதான். வேற எதுவுமே முன்னேறக்கூடாது. இதுதான் இந்த மனநிலையில் தான் திமுக இன்னைக்கு இருக்கு.
அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய துரோகம் என்று சொல்வது, அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசாங்கம் எடுக்கட்டும்பா, நாங்களாம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று சட்டமன்றத்தில் ஒரு தனிநபர் தீர்மானத்தையே கொண்டு வந்து ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஆனால் மாநில அரசாங்கமே வந்து இந்த ஜாதி சர்வே எடுப்பது, ஜாதி சர்வேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கேசட்டில் சர்வே எடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த சாதி எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அதாவது சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கமானது தலையை மட்டும் எண்ணும், எந்தெந்த சாதியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு. ஆனால் கேசட் சர்வே என்பது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொருளாதார நிலை, சமூக மேம்பாடு என்னவெல்லாம் இருக்குது, கார் எவன் வச்சுருக்கான், பைக் எவன் வச்சுருக்கான், வேலைக்கு எவ்வளோ பேர் போயிருக்கிறான், கவர்மெண்ட் வேலையா தனியார் வேலையா, விவசாய நிலம் இருக்குதா, வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, இப்படி எல்லா விதமான புள்ளி விவரங்களும் எடுப்பது கேசட்டு சர்வே. அதனால் தமிழக அரசாங்கத்துக்கு 2008 அரசாணைப்படி நாம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்கான அதிகாரம் இல்லை என்றாலும் கூட சாதிவாரி புள்ளி விவரங்கள் திரட்டுவதற்கான அதிகாரம் இருக்குது. அதன் அடிப்படையில் திமுக பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எந்தெந்த சாதி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்கிறது, ஒவ்வொரு சாதியிலும் எத்தனை சதவீதம் வளர்ந்துருக்குது, எத்தனை சதவீதம் வளரல, ஸோ வளராதவங்களை எப்படி முன்னேற்ற வேண்டும், அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு சர்வே எடுக்கலாம். ஆனால் திமுக நாங்கள் சர்வே எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2019 இருந்தாலும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இல்லை நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, திமுக வாக்குறுதி கொடுத்தது வன்னியர்களுக்கு நாங்கள் 15% இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று விக்கிரவாண்டியிலே பேசினார். யார் பேசினது? லேட்டஸ்ட்டாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 10.5% இடஒதுக்கீடை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் என்று இப்போ லேட்டஸ்ட்டாக நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து அறிவித்தார். ஆனால் இதெல்லாம் சொல்லிவிட்டு இப்போதைக்கு நாங்கள் 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கவே மாட்டோம். நாங்கள் கொடுக்கறதா இருந்தால் மத்திய அரசாங்கமானது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கணும். அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் கொடுத்தா கூட அது நீதிமன்றத்துக்கு போனால் நிற்காது. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தினாங்க. அப்படி அதிகப்படுத்துகின்ற பொழுது நீதிமன்றமானது தலையிட்டு செல்லாதுன்னு அறிவிச்சிடுச்சு. அதனால் நாம் ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து அதன் அடிப்படையில் நாம் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்து மீண்டும் அது செல்லாமல் போச்சுன்னா, அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1948ஆம் ஆண்டின் சட்டப்படி மத்திய அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கட்டும், அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10.5% இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசுகிறாராம். இது நம்பிக்கை துரோகம் இல்லையா அப்படின்னு வந்து நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றார். உடனடியாக நேற்று சட்டமன்றத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க. அவங்க இனி சட்டமன்றம் நடக்கின்ற இந்த அமர்வு வரைக்கும் அவங்க கலந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் நேரத்தில் வந்து அமளி செய்து கொண்டே இருக்கின்றார்களாம். கேள்வி பதில் நேரத்துக்கு பிறகு வந்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி பேசலாம்னு சொன்னால் அதிமுக காரங்க எடுத்துக்கொள்ள மாற்றாங்களாம். அதனால் தொடர்ந்து 8 நிமிஷமாக சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டு கொண்டு இருந்ததுனால நம்முடைய சட்டசபையினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்பா இந்த சட்டசபை கூட்டம் ஒட்டுமொத்தமாக முடிகின்ற வரைக்கும் அவங்க இந்த அமர்வுகளில் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி சஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே வந்த பிறகு தான் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற வளாகத்தில், ஏங்க நாங்கள் வந்து ஆட்சி ஆளுகின்ற பொழுது மாநில அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக நாங்கள் அரசாணையை வெளியிட்டோம். 2020 வந்து அரசாணை வெளியிட்டிருக்கின்றோம். எங்களுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இருக்கின்ற போது நாங்களும் மாநில அரசாக தானே இருந்தோம், நாங்களும் தமிழ்நாட்டை தானே ஆண்டோம். ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இருக்கின்ற போது இப்போ இருக்கக்கூடிய திமுகவுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் ஏமாற்று வேலை தானே.
ஏற்கனவே பல்வேறு ஜாதி அமைப்புகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அதிமுக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு உத்தரவு அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க ஜாதி வாரி கணக்கெடுப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கின்றது. பாருங்க, ஜீவோ காப்பி.
பாரு, இந்த ஜீவோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குன்னு சொல்றாங்களே, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 20/12/2020 அன்று நாங்க அரசாணை வெளியிட்டு அந்த பணியில துவங்கியிருக்கிறோம். அதோட இதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் அவர்கள் தலைமையில இது அமைக்கப்பட்டது. இது ஜிஓ நம்பர் எல்லாம் அவர்கிட்ட இருக்குது, எல்லாமே தெரியும், உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஜிஓ நம்பர் MS number 99, அதாவது வருஷம் 21/12/2020 அன்று இந்த ஜிஓ போட்டாச்சு. ஏற்கனவே இந்த பணி நாங்கள் துவங்கிட்டோம்.
இப்போ இந்த சட்டமன்றத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்ததே எதுக்கு தெரியுமா? இந்த விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குது. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வன்னியருடைய வாக்கை வாங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு தந்துருவோம் அப்படின்னு ஏமாத்துறதுக்காக, திசை திருப்பதுக்காக தான் இந்த தீர்மானத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாருங்க ஆதாரம், நாங்கள் 2020 சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம், சர்வே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை விட்டுருக்குங்க. நாங்களே ஒரு நபர் குழு நம்முடைய குலசேகரன் கமிட்டியை வந்து போட்டிருக்கோம் பாருங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக காட்டினாரு. இந்த மாதிரி எங்களுக்கு அதிகாரம் இருக்கின்ற போது திமுக வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லைப்பா மாநில அரசாங்கத்துக்கு சொல்வது வன்னியர்களை ஏமாற்றுகின்றது துரோகம் இல்லையா அப்படின்னு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கத்துக்கு இந்த நாய் எவ்வளோ இருக்குது, மாடு எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் கூட கணக்கெடுப்பதற்கு புள்ளி விவரத்தை எடுப்பதற்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் வன்னியர்கள் எவ்வளோ பேர் வாழறாங்க, ஏன் வன்னியர்னு சொல்லணும்? ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகள் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, வாழ்நிலையானது முன்னேறிக்கா இல்லையா என்று சொல்லிட்டு புள்ளி விவரம் எடுக்க முடியலையா? பஸ்ஸில் இலவசமாக எவ்வளோ பேர் போகிறாங்க, எவ்வளோ பேர் போகலாம், அதுக்கு ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறீங்க. பெண்களுக்கு உரிமை தொகை யாருக்கு தரலாம் யாருக்கு தரக்கூடாது என்பதற்காக ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறீங்க. அதே மாதிரி மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்காக 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. எந்த மாணவியெல்லாம் எலிஜிபிள், எந்த மாணவிக்கு எலிஜிபிள் இல்லை, அது கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க. மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு வந்து புள்ளி விவரம் எடுக்கிறீங்க. இப்படி எல்லாவற்றுக்கும் புள்ளி விவரங்களை சர்வே எடுக்கக்கூடிய தமிழக அரசாங்கமானது வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு மட்டும் சர்வே எடுக்கக்கூடாதா? அதனால் தொடர்ச்சியாக திமுக வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்ற மனநிலையில் காரணமாக அவங்களுக்கு துரோகத்தை இழைக்கின்ற காரணத்தினால தான் என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கிறது, அதில் வன்னியருடைய ஓட்டை பாமக பெற வேண்டும் என்பதற்காக திடீர்னு திமுக மீது பழிய போடுகிறது. இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அநியாயமாக பழி சுமத்துறாங்களே அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனவேதனை பட்டிருப்பார். ஏன்னா 40 ஆண்டு காலமாக வந்து இடஒதுக்கீடுக்காக போராடிட்டு இருக்காங்க, சாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை கிளப்புறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வருத்தம் அடைவாங்களா இல்லையா? அதனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக நாங்கள் செய்த போராட்டத்தை விட மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம். பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க, அதையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அதே தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு பொய்யை சொல்கிறாங்க. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததை தள்ளுபடி பண்ணலை.
இடஒதுக்கீட்டை அதிகரித்தாங்க. அப்படி இடஒதுக்கீட்டை அதிகரிக்கின்ற பொழுது 50% விட கூடுதலாக இருக்கிறது. 50% கூடுதலாக இருக்கின்ற பொழுது அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். அப்போ கூட அவங்க கிட்டத்தட்ட 80% மேலாக இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துறாங்க. 80% என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளை மாதிரி ஒரு 69% இடஒதுக்கீடு ஓகே, ஆனால் அதை தாண்டி போனோம்னு வச்சுங்களேன் ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டநாதன் கமிட்டி, ஜனார்த்தன கமிட்டி மற்றும் அம்பாசங்கர் கமிட்டி, சதாசிவம் கமிட்டி, இப்படி பல கமிட்டிகள் வந்து வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு கொடுக்கணும் என்று சஜஷன் பண்ணாங்க. அந்த 15% கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்றார். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலின் போது ஏதாவது சொல்லி வன்னியர்களை ஏமாற்றுகிறது திமுக. ஆனால் கலைஞர் இருந்தா கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ஏன்னா வன்னியர்கள் திமுக பக்கம்தான் இருக்கிறாங்க. அதோட சில பேர் வேறு விதமாக உருட்டுறாங்க. எப்படி உருட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏயா 69% இடஒதுக்கீடானது இப்போ தமிழகத்தில் நடைமுறையில் இருக்குது. இப்போ வன்னியர்களுக்கு ஒரு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், என்ன ஆகுது? அப்போ 79.5% இடஒதுக்கீடானது அதிகரிக்குது. எப்படி கோர்ட்டானது அனுமதிக்கும்? 50% அதிகம் என்று சொல்லிவிட்டு 69% நாம 50% தாண்டி ஒரு 19% கூடுதலாகவே பெற்றிருக்கோம். இன்னும் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் 10.5% இடஒதுக்கீடு கேட்டாங்கன்னா 79க்கு மேலே போகுது இல்லை, அதனால இது நிற்காது. ஆனால் இடஒதுக்கீடு கேட்குறானுங்க பாருங்க, அவங்களுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு திமுக காரங்க அவதூறு பிரச்சாரம் செய்கிறாங்களாம். ஆனால் இந்த 79% ஆயிடும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் கணக்கு வழக்கு தெரியல. ஏன் தெரியுமா? வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பிசியில் இருந்து தான் தனி ஒதுக்கீடு கேட்டாங்க. அது 15%, அது கொடுக்கல. எம்பிசி என்று சொல்லிவிட்டு 20% கொடுத்தாங்க. இப்போ எம்பிசியில் இருக்கக்கூடிய 20% இருந்து தான் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் 10.5% இடஒதுக்கீடு கேட்குறாங்க. ஆனால் எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 69% இடஒதுக்கீடை தாண்டி 10.5% இடஒதுக்கீடு கேட்குற மாதிரி பேசுகிறாங்க. அதனால பொய்யை சொல்லாதீங்க, எங்களை ஏமாத்தாதீங்க, எங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க அப்படின்றது அன்புமணி ராமதாஸ் அவருடைய எண்ணம். அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்து பாருங்க, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க பேச தந்தா பேசுங்க அப்படின்னு சபாநாயகர் சொல்றாரு. நாங்களும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். என்ன சட்ட விதி அப்படின்னு கேட்டாரு. பிரிவு 56 அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை சட்ட விதி 56 அடிப்படையில கேள்வி பதில ஒத்தி வச்சுட்டு விவாதம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லுது. அதனால எங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டா, ஆஹா கிடையாது, நீங்க தர்ணா பண்றீங்க, போராட்டம் பண்றீங்க, அமளி பண்றீங்கன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறாங்க. அடா, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க பேசலாம்னு சொல்லும் போது சட்ட விதிகளை சுட்டி காட்டுகின்ற போது அனுமதி இல்லைங்க. அதே மாதிரி சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அந்த சபாநாயகர் இருக்கையில உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுறார்.
தயவு செய்து அந்த இருக்கை விட்டு இறங்கி விட்டு அரசியலை பேச வேண்டும். இன்னைக்கு வன்னியர்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு பற்றி பேசுகின்ற பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் எடுக்கணும் என்று சொல்லிவிட்டு தனி தீர்மானம் கொண்டு வரோம். அந்த தீர்மானத்தில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகவே அதிமுக காரங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு வெளிநடப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்க தான் ஏன் முதல் முதலாக வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததும், ரெண்டாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுப்போம் என்று சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டதும் நாங்க தான் ஐயா. ஆனா அந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு நடுநிலையா பேசாம அரசியல் பேசுறாரு, அது அழகில்ல. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற நிகழ்வு வேற எங்கேயாவது நடந்திருக்கிறதா? இதை விட பெரிய மக்கள் பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா? கண்ணு போனவன், கை காலு போனவன், வாழ்வே போனவன், 63 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் இழந்து படுத்த படுக்கையாக கிடக்கிறான். அவன் கண்ணீர் கதைகளை சட்டமன்றத்தில் பதிவு செய்யலாம்னு சொன்னா, பத்தியா எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாருன்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பேச விடுறதில்ல சட்டமன்றத்தில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாருன்னு சொல்லிவிட்டு கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் 20 நிமிஷம் பேசுறார். அதெல்லாம் கேள்வி பதில் நேரம் கிடையாதா? அந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவையில் இல்லாத போது பேசலாமா? முதலமைச்சருக்கு ஒரு விதி, எனக்கு ஒரு விதியா அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். சிபிஐ விசாரணையானது வரும். கண்டிப்பாக திமுகவுடைய பெரும்புலிகள் ஒட்டுமொத்த பேர் அதில் சிக்க போறாங்க, வெளியே வரப்போறதில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி நியாயமான காரணங்களை சொன்னார். இரண்டாவது, அட பாரியா எடப்பாடி பழனிசாமி கருப்பு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க சபாநாயகர் அப்படின்னு சொல்லும்போது அது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், பின்ன என்னங்க, அவங்க தலைவர் இறந்து விட்டால் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு துக்கத்துடன் போயிட்டு அவங்க தலைவருடைய சமாதியில் அஞ்சலி செலுத்துவாங்க. அவங்க தலைவர் உயிரிழந்தால் அவங்களுக்கு துக்கமாக இருக்கும். ஆனால் சாதாரண மக்கள் உயிரிழந்தால் அது துக்கமே கிடையாதா? எங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்றால் அவங்க தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வம். அவங்களுடைய கண்ணீரையும் அவங்களுடைய கவலையும் அவங்களுடைய சோகத்திலையும் நாங்கள் பங்கெடுத்து கொள்கிறோம் அப்படின்றது இந்த கருப்பு சட்டை மூலமாகத்தான் காட்ட முடியும். அதனால் அங்கே உயிரிழந்தாலும் இழப்பு இழப்பு தான், அவங்க தலைவர் உயிரிழந்தாலும் இழப்பு இழப்பு தான். அவங்களுக்கு அவங்க தலைவர் தான் உயிரிழந்தால் இழப்பு, மற்றவங்களாம் கிடையாது. அதனால் கருப்பு சட்டை போட்டால் அவங்க கொச்சை தான் படுத்துவாங்க, ஏன்னா ராஜ பரம்பரை இல்லையா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கருப்பு சட்டைக்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆனால் இனிமே கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. இதையே அண்ணாமலை கிட்ட கேட்பாங்க, எதிர்கட்சிகள் அவ்வளவுதானா கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் வேற ஏதோ முன்முயற்சி எடுக்கலையா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அரசியல் கட்சிக்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருந்திருந்தா? எமர்ஜென்சியை இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க. அந்த எமர்ஜென்சியை முறியடிச்சது யாரு? எமர்ஜென்சி மூலமாக பெரிய ராஜாவாக காட்டினவங்களாம் மண்ணை கவ்வை செஞ்சது யாரு? மக்கள் தானே. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை மக்கள் தான் பெருசாக எடுத்துக்கணும்.
ஆளுகின்ற வர்க்கத்துக்கு மரணடி அவங்க தான் கொடுக்கணும். அவங்கள என்றைக்கும் ஆதரிக்கவே கூடாது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போகணும். அரசியல் கட்சியாக இருந்து எல்லா விஷயத்தையும் நாங்களே செஞ்சு முடிச்சிடுவோம் அப்படின்னு கிடையாது. எங்களால் முடிஞ்சதை கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். ஆனால் இந்த சர்வாதிகாரிகளுக்கு மரணடி கொடுப்பது மக்கள் தான். அதனால் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்துக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறாங்க என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த பிரச்சனையை மக்களை பார்த்தீங்கன்னா லேசாக எடுத்துக்கக்கூடாது, விட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் மக்களுக்கு பெரும்பான்மை பங்கு இருக்கிறது. மக்கள் பங்களிப்பு இருந்தால் நாங்கள் இதை எங்கே வேண்டுமானாலும் கொண்டு போவோம் அப்படின்றது அண்ணாமலை எண்ணம். சரி, மக்கள் உதவியுடன் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கிறதா, நீதி கிடைக்க செய்வாங்களா அதிமுக பாஜக எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாங்களா? நன்றி.